இவன் எங்க படிச்சான்? இவன் போயிட்டு ஒரு வருஷம் ஒரு பிள்ளைக்காக ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டுலாம் வந்திருக்கிறான்.
அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
ஆனா வெற்றி ப்ரோ மாதிரி தான் அடிக்கடி பண்ணுவாப்ல.
ஏய் நான் கெட்ட வார்த்தை பேசி போடுவேன். பேசி போடுடா.
ஏய் என்ன சிங்கத்தை சீண்டாதீங்கடா.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
10 மணிக்கு போனா யாரும் ஞான வேலை நீக்கி வச்சிருக்காப்ல.
இல்ல விஸ்வ நீக்கி வச்சிருக்காரு.
சோ நீக்கி டீ போடுறதுல
டீ போட்டு அங்க
ப்ரோ எதையும் அப்படியே உள்ள எடுத்துட்டு போயிருங்க. ட்ரையல் ரூம்ல ட்ரெஸ்ஸையுமே மறந்துட்டு வரையா? கல்யாணத்துக்கு அப்புறம்
முன்னாடி நான் கூட்டு வந்துருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்பட
அதையா ஞாபகம் வச்சிருப்பியா இல்ல?
நான் பாத்துக்கிறேன். ஆனா உனக்கு ஷூ வேணுமா? நான் உனக்கு கொடுத்து விட்டுருங்க நான் ஃப்ரீயா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஃபியூச்சர் குழந்தைக்கு
சூப்பரா.
என் குழந்தைக்கு இல்லை, உன் குழந்தைக்கு எனக்கா இருந்த ஃபியூச்சரு, ஆனால் உனக்கா இருந்த ப்ரெசென்ட்டு.
வாங்கி கொடு.
நிறைய போடுறான்டா.
சூப்பரா. ஏய் சாம்சங் ஆண்ட்ருக்கு அண்ணன் பார்த்தீங்களா டெனிம்ஸ் எடுத்துக்கிட்டு வராரு. சரி டேய் அந்த பேகி ஃபேண்ட்டை மட்டும் போட்டு காட்டுறாச்சு. சீக்கிரமாக போட்டு வாடா, அதுக்கான அவுட்புட்டுக்கு நாங்கள் வெயிட்டிங் தான்.
நீங்க என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றீங்க, நான் போய் புடவை கட்டி பார்க்க போறேன்.
மாதிரி முன்னாடி
ஏய் ஆட்டோமேட்டிக்கா போடு. சீக்கிரம்.
2 hours later.
யார் அளவு அந்த ஷூவை போட்டு பாரு.
ப்ரோ கால் எங்க?
ராஜு காலை தொலைவிட்டு இருக்கான்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
வாடா ராஜு வெளியில வா.
இல்ல
டேய் நூறு, டேய் நூறு, டேய் ப்ரோ
அப்படியே எல்லா காஸ்டியூம்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. உண்மையாலுமே திருச்செங்கோட்டில் எங்கே எடுத்தாலும் செட் ஆக மாட்டேங்குது. இங்கே சூப்பராக இருக்குது.
ப்ரோ மாடல் மாதிரி இருக்கீங்க.
மாடல் மாதிரி இருக்கானா
ப்ரோ? ஒரு ரேம்ப் பாக்கு, ஒரு ரேம்ப் பாக்கு எங்களுக்காக.
இங்கெல்லாம் போட்டு நொறுக்குறாங்க.
ஏய் மைக் ஆனாலும் பேசு.
காஸ்டியூம்ஸ் பயங்கரமாக இருக்கு.
இல்ல இங்கேப்பா, இல்ல இங்கேப்பா, உடம்புல எங்கேயாவது மச்சம் இருக்கா?
இல்ல
நாளைக்கு ட்ரெண்டு வந்தான்டா.
ட்ரெண்டிக்கு பேர் தான்.
ஓகே ட்ரெஸ் மாற்றிக்கலாம்.
ராஜ் ப்ரோ உள்ளதான் இருக்கிறாரு. ட்ரையல் ரூமில் உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. வந்து ரொம்ப நேரம் ஆச்சுடா. எப்படா பர்ச்சேசிங் முடிப்பாப்புல?
நீ இப்போ தான் முதல் டைம் வந்திருக்கிற. நாங்கள் காலாங்காலமாக வந்துட்டுருக்கோம். அதனால் எங்களுக்கு இதெல்லாம் பழகிருச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், அமைதியாக உட்காரு.
அவ்வளோதான்.
என்னடா நான் சொல்கிறது புரியல.
எல்லாரும் இங்கே பாருங்க, ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருக்கோம்.
என்ன எடுக்க போகிறேன்? டேய் மறுபடியும் எங்கேயோ போகிறான்டா.
இப்போ என்னடா
தீபாவளி பர்ச்சேசிங் முடிச்சிட்டான்டா அவன்.
இங்கே பாருங்க, ட்ரெஸ் எடுத்தான். அதுக்கப்புறம் பேண்ட்டு, அதுக்கப்புறம் ஹூடி, அப்புறமேட்டு வேற என்ன ஷூவு.
அப்புறம் ஹுட்டி கண்ணில் அப்புறம் ஷூ, இப்போ வேறு எதையோ போயிட்டான்.
இப்போ மறுபடியும் வேற எதுவுமே இல்லையடா. வேற என்னடா இருக்கு சொல்லுங்க ப்ரோ.
அவ்வளோதான். இல்லை கடைசியாக கேஷ் கவுண்டர் போயிட்டான்.
அப்பா
மொட்டையெல்லாம் தேக்கிறான்.
வாங்க வாங்க, ஒரு வழியா முடிஞ்சது.
போய் கேட்கலாம். எப்படியோ பர்ச்சேசிங் முடிச்சிட்டான் போல.
சரி, அவரை கரெக்ட் பண்ணிட்டு தான்டா.
பில்லு கம்மி பண்ணுங்கண்ணே, பில்லு கம்மி பண்ணுங்கண்ணே.
எதுக்கு எதுக்கு
போன வச்சுக்கிங்களா? அப்புறம் 50 ரூபாய்க்கு
ஏய் ஒரு நிமிஷம். டேய் டேய் போய் ட்ரையல் பார்த்துட்டு வாடா. அதனால தான்டா கேட்குறேன், ட்ரையல் பார்த்துட்டு வாடா.
ப்ரோ வேற லெவலு போடு ரோஹித்.
டேய் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எப்படி இருக்கு?
உண்மையிலே ஜோக்கர் தான்.
அடுத்த ட்ரெண்டிங் நீ தான்.
ஹரி எப்படி இருக்க? சோக்கரா?
என்ன என்ன எழவி அது?
சும்மாவே சோக்கர் தான். சக்தி நீ சொல்லு சக்தி. நல்லா அசிங்கமா பேசுறீங்க, கொஞ்சம் மனசுக்காரதெல்லாம் பேசுங்கடா.
என்ன இப்ப பாக்குறதுக்கு நீ மூஞ்சி தான் ஜோக்கரா இருக்கு, இதை போட்டேன்னா நீ அசல் ஜோக்கர் ஆகிருவ, அவ்வளவுதான்.
டேய் பேண்டே அப்படிதான்டா இருக்கு.
மறுபடியும் முதல்ல இருந்தா
லைட் ப்ளூ போடலாம், லைட் ஆரஞ்சு போடலாம்.
இந்த ஆரஞ்சு பார்க்கலாம்.
டேய் மஞ்சள் எடுத்துக்கடா.
ஏய் எப்பா,
மஞ்சள் எப்படி ப்ரோ செட் ஆகும்?
எங்களுக்கு எல்லாமே செட் ஆகுங்க.
இங்க ஆரஞ்சுக்கு மஞ்சள் எவ்வளவோ தேவலாம்.
எனக்கு தான் அந்த பேண்ட்டு டீஷர்ட்
ரவுண்ட் நெக் normal T-shirt போட்டுக்கலாம். ஆஃப் ஹேண்ட் பையன் போட்டுக்கிறீங்க.
இல்லை, இந்த மாதிரியே பார்க்கலாம்.
வீடியோ ஒழுங்கா எங்கடா
பைத்தியக்காரா போய் எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்?
இது இது மாட்டிக்கிட்டு
ஒரு ஆங்கரே ஒழுங்கா போட தெரியல உனக்கு.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என்னடா டேய் மைக் வச்சுட்டு என்னடா பேசுறீங்க?
இல்லடா, நீ எப்படி லைஃப்ல
ஷார்ட்ஸ் பார்க்கலாம். ஷார்ட்ஸ்
அதை நான் முன்னேறிக்கிறேன்டா.
ஜீன்லையா
ஜீனில்.
சேல்ஸ்மேன் பர்சன் நம்ம ஃபோனை வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கான்.
உனக்கு என்னடா தெரியும்? மணி என்ன தெரியும்? போ மீதியா.
வெக்கமா இல்லை?
ஓகே.
இல்லடா. என்னடா பண்ணணும்? காலைல சாரி கேட்கணும்டா.
போ
ப்ரோ. டேய் கூப்பிட்றான்டா.
ஏய் இங்க பாருங்க, ரோஹித் வந்து அவர் காலில் விழுந்து சாரி கேட்க போறானாமா.
கூப்பிட்றான்டா.
எதுக்காக அப்படின்னா ஃபோன் வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணால அதுக்காக.
கேள்றா, அதுக்கு எதுக்குடா நம்ம மன்னிப்பு கேட்கணும்? லாஜிக்கோட பேசுங்கடா.
நீ தான்டா சொன்ன.
நான் கேட்டேன்.
நான் காலில் விழுவ சொன்னேன். நானா சொன்னேன்? இப்போ வந்து நீ தான் காலில் விழுவணுமா கேட்ட.
ஏன் அஸ்கி வயசுல பேசிட்டு இருக்க? அதாவது நீ சொல்ற இங்க வா, நான் சொல்றேன். நீ சொல்றது வாஸ்தவமான பேச்சு தான், பிரச்சனை தான். ஆனா இங்க யாருமே இல்லை, நாம மட்டும்தான். அதனால பிரச்சனை இல்லை.
நீ இருந்தா மட்டும் என்னடா?
அது சைஸ் இருக்கு.
எங்க அண்ணன் பாத்தீங்கன்னா கலர் கலரா,
சாமி வேற டேய் கூட்டு போங்கடா.
எங்க அண்ணன் பாத்தீங்கன்னா கலர் கலரா ட்ரெஸ் வாங்கிக்கிட்டு இருக்கான்.
இதோட எத்தனாவது dress
எனக்கு தெரிஞ்சு கடையே வாங்கிடும்னு நினைக்கிறேன்.
இந்த ரேக்ல இருந்து எடுக்கல.
சொன்ன மாதிரி இந்த ரேக்ல என்ன எடுக்கல.
பையனுக்கு.
பையன்
எனக்கு சிங்கள பையன் பிறந்திருக்கு.
ஏய் ஸ்கூல்ல படிக்குதுன்னு சொன்ன? ஸ்கூல்ல அக்கா பையனா? அவனுக்கு அக்காவே இல்லையாடா, ரெண்டு அண்ணன்டா. எல்லாரும் என்ன ஏமாத்துறீங்கடா.
மறுபடியும் முதல்ல இருந்து வரமா? மறுபடியும் முதல்ல இருந்து.
ரெண்டு பந்தி முடிஞ்சு எந்திரிக்க மாட்டேங்கிறான் பாஸ்.
கரெக்டாக இருக்கும். அப்படி இங்கேயே கூட மாற்றி மாத்திரை இருந்தால் மாற்றி தரேன்.
டேய் அவங்ககிட்ட ஒன்று கொடுங்கடா.
இது வந்து எல் சைஸு, கொஞ்சம் பேக்கி டைப் தான், பெருசாக தான் இருக்கும். இது வேறு கலரில் வருமா?
கொடுங்கடி.
ஒரு கலர் நிறையா வந்துச்சு இப்போதைக்கு. இது மட்டும் நிற்கிது.
ஓகே, இல்லை வேறு கலரில் வருமா?
பாயசம் இல்லையா பிரச்சனை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா பாஸ்.
கலர் கலராக இருந்தது.
ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ரோ, நெக்ஸ்ட் வந்து அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே சரி, இதில் கலர் கலராக இருந்ததா ப்ரோ?
ஆ
இதில் என்னென்ன கலர் வந்தது?
எல்லோ கலர், ஒரு ஆரஞ்சு கலர் தான் உங்களுக்கு அது கண்ணாடி.
இவனுக்கு பிங்க் கலரில் எடுத்து வைங்க.
ஏதாவது லோ பிரைஸ் இருந்தா சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
எது? உனக்கு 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 லோ பிரைஸ் தான்டா. உனக்கெல்லாம் லோ பிரைஸ் தான்.
நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க.
மீண்டும் மீண்டும்
கூட மாற்றிக்கோங்க.
இவன் இப்போதைக்கு முடிக்கிற மாதிரி இல்லை.
பாயாசம் வரலன்னா பக்கத்துல இருக்க இலையில எடுத்து நீங்களாவது குடுங்கடா.
அண்ணன் இன்னைக்கு பாயாசமே வைக்கலையாம்னே.
இப்படி போட்டா தெரியும் மேடம்.
திரும்பவும் ரசம் போயிட்டு இருக்குண்ணா.
என்னடா இவன் சோத்துக்கு செத்தவனா இருப்பானோ?
சட்டை சின்னதா,
சட்டை சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை, இது பேக்கிங் கொஞ்சம் ஷார்ட்டாக ஆகிற மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா?
பேண்ட் எடுத்தீங்களா ஐஸ் ப்ளூ, அதுக்கு செட் ஆகும்.
செட் ஆகும் ப்ரோ. மறுபடியும் வேற கலரில் வந்தால் பேச சொல்கிறீங்களா?
எத்தனை தடவைடா?
Blue colour.
கன்ஃபார்ம்.
அப்ப மறுபடியும் பார்ட் 2. அப்பா
முறுக்கு வந்துட்டானா? டேய் ரைட்ரா, இந்த வட்டம் கண்டிப்பா எந்திரிச்சிருவான்டா. அலாட்டாரு அலாட்டாரு.
ஒரு செட் எடுத்துட்டு ஒரு 3000 ரூபாய்க்கு மேல எடுத்துட்டு போனாலே எதுக்குடா வீட்டுக்குள்ள வரம்பாங்க.
எதுக்கடா வீட்டுக்குள்ள ஆனா நம்மளால பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு
பில்லு மட்டும் காமிக்கிறேன் இருங்க.
அப்படியே போடலாமாடா பில்லெல்லாம்? பில்லு மட்டும் பாத்தீங்கன்னா 15,000 ரூபா.
எல்லா சட்டையும்.
ஆமாண்ணே. வேணுமா? பாயசம் தர்றேன். இல்லன்னா வர வேண்டியதானே.
ஏன்னா கடசாத்தா டைப்ல உள்ள போந்து ஏன்டா
ஆனா இன்னொரு
ஆமா, அந்த அண்ணா நமக்கு சேல்ஸ் பண்ண அந்த அண்ணா அவங்க அம்மா கலைமகள் ஸ்கூல் கிட்ட வந்து ஸ்மைலின்னு ஒரு கடை இருக்கான். ஸ்மைலின்னு ஒரு கடை இருக்கான்.
அது ஃபர்ஸ்ட் கடை.
ஐயோ போட்டு நொறுக்க நொறுக்கு நொறுக்க என்ன முட்டை போட்டா அப்படியே நொறுக்குறதா?
அடப்பா சாமி டேய், இந்த காமெடி தான்டா வெளியிலயே போக கூடாது. எல்லா ஜனம் க்ளோஸ்ல தான் இருக்கு.
ஓபன்
ஓபன் பண்ண
சக்தி சீக்கிரம்.
இல்ல சத்தியமா இதெல்லாம் போட்டுறாரா?
போடு
மக்காலே ஒரு அரை போட நிர்வாண போட மாதிரி போட்டு ஒரு வீடியோ எடுக்க முடியாது. ஏய் ராஜா கம்முனு ராஜா.
ஏய் கம்முன்றா.
சும்மா இருந்துரு, எது பண்ண மாட்டேன், எது பண்ண மாட்டேன், சத்தியமா எது பண்ண மாட்டேன். சரி, ரொம்ப நாள் நானா
இவங்க பின்னாடி எல்லாம் ட்ரை பண்றாங்க எங்க கூட.
சரியான மழை.
ரோடு ஒண்ணுமே தெரியல.
போய் இறங்குனேன்
ஆமாண்டா, ஃபர்ஸ்ட் வீடியோ காப்பிரைட்ஸ் ஆரம்பிச்சோம் சொன்னமா?
என்னது
காப்பிரைட் சொல்லுங்க?
அந்த
எப்படி
பரமா படிடான்னு உங்களுக்கு ஒரு டயலாக் போட்டால ப்ரோ.
ஆமா,
அந்த டயலாக் காப்பிரைட்ஸ்
எப்படி தெரிஞ்சிச்சு?
அது போட்ட அடுத்த செகண்டே காப்பிரைட் சொல்லுது. அப்புறம் போய் என்னென்ன காப்பிரைட்ஸ் இஷ்யூல போய்
என்ன இஷ்யூ, எதனால காப்பிரைட்ஸ் இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த டயலாக்கு காப்பிரைட்ஸ் இருந்ததுக்கு டயலாக் மட்டும் கட் பண்ணிட்டு போட்டோம்.
அப்புறம் டயலாக் மட்டும் கட் பண்ணி
இல்ல இல்ல ப்ரோ, தண்ணி இல்ல,
பெட்ரோல் வாட்டர்.
அப்படியே பங்க்ல இருந்து கீழே ஊத்திட்டாங்க.
டீசலா இருந்தா பிடிச்ச வண்டிக்குள்ள ஊத்திக்கலாம், பெட்ரோலா வேற போச்சு. ஏன்டா
வேணாம் வேணாம், அந்த பாட்டில் இருக்கு, புடிச்சிட்டு வந்துரு. உன் வண்டிக்கு ஊத்திக்கோ.
அதை புடிச்சு போய்.
டேய், இவனை விட பெரிய தற்குறியா இருக்கியா நீ? அவனே சொல்றான்.
அப்பா ஒத்துக்கிட்டு அது வரைக்கும் சந்தோஷம்டா.
நீ ஒத்துக்கோ.
நான் ஒத்துக்கிறேன்டா. நீ ஒத்துக்குவியா?
நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல, நான் ஒத்துக்கிறேன், நீ ஒத்துக்குவியா?
அதுக்கு
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சக்தின்னு சொல்றப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறப்ப நம்ம சும்மா சாதாரணமா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்போம். கூட பழகினதுக்கு அப்புறம் தான்
அவர் பைத்தியக்கார சக்தின்னு தெரியும்.
இதுக்கு மேல இவன் பேசினா வீடு எடுக்க மாட்டான்.
என்ன பண்ண அழுவியா?
மாட்டான். நீ பண்ற நீ பண்ற.
ப்ரோ, அந்த வீடியோ அனுப்பி வச்சிருக்கேன்.
முடிஞ்சா நீ ஃப்ரேமுக்கு வாடா.
ஏய், பிரேம்ல தான் நான் இருக்கிறேன், நீ தான் எடுக்கணும்.
நீ முடிஞ்சா ஃப்ரேமுக்கு வாடா.
அதுக்கு நான் எப்படி
எங்க ஃப்ரேம்ல இருக்க?
ப்ரோ, அந்த வீடியோ மட்டும் அனுப்பி வச்சிருங்க, போட்டுடலாம்.
டேய் ஆமாண்டா, டேய் ஹரி, ஹரி என் மொபைல் அனுப்பு ஹரி.
வெட்டி விடுவா, ஊர் ஊர் வெட்டி விடுவான்.
டேய் காப்பி ரைட் போடுறான் அவனுக்கு மேல வீடியோ போட்டானுண்ணா.
எதுல போய் போடலாம்? எதுல போய் போடணும் சொல்ல.
டேய் நீ அனுப்பு ஹரி, நம்ம பாத்துக்கலாம்.
போட்டு அதுக்கப்புறம்
டேய்
ஏய் ரிப்போர்ட் அடிச்சு விட்றா கம்முனா.
ஐயோ ப்ரோ,
ஜம்முன்னு விளக்கு சுட்டுருவீங்கடா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இங்கதானே ஒரு கோயிலுக்கு கட் அடிச்சுட்டு வந்தோம் அலங்காரம் பண்றப்ப.
அவ்வளவுதான், முடிச்சுட்டீங்க போங்க.
இல்லடா எனக்கு புரியலடா, நீங்களே சப்போர்ட்டும் பண்றீங்க, நீங்களே முடிச்சு விடுறீங்க.
அவன் நான் வந்து நீ என் கூட
ஏறுறா.
ஓ ராஜு, சத்தியமா எடுத்த நடந்து வந்தான்டா. உடனே லிஃப்ட் வந்துருவான்.
நிறுத்துறா நிறுத்துறா மச்சான், மச்சான் கை போடுற மச்சான், நிறுத்து மச்சான்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, கை போறா வாடா. போடா டே. இவன்
இறங்கியே ஆகணும். இறங்கு இறங்கு.
ஓகே பாய்ஸ், நான் கிளம்புறேன்.
பாய் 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 பாய்.
போனை கொடுத்துட்டு போடா டேய்.
மைக்க கொடுத்துட்டு போ, மைக்க கொடுத்துட்டு போ.
நான் கிளம்புறேன்.
போனை கொடுத்துட்டு போடா டேய், போனை கொடுத்துட்டு
ஏ சட்டையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு போடா.
அட்டை பேண்ட்லாம் கழட்டி கொடுத்துட்டு போடா டேய்.
போடா,
போற குடுறா.
போனை கொடுத்துட்டு போடா டேய்.
எடுத்துடா எடுத்துடா டேய்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தற்கூரிங்க என்ன கார்லேருந்து இறக்கி விட்டு போகிறான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நடந்து போயிட்டு இருக்கேன். இவனுங்களை என்ன பண்ணலாம்? ஏ போலியாடா, பை பைடா. பாருங்க, இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ்னு வரானுங்க, பாதியில் கழட்டி விட்டு போயிடுறானுங்க.
துபாய் பசங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டாங்களே.
எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் விடுங்க. நான் நடந்தே வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்களா, என்னதான் சண்டை போட்டாலும் காரில் ஏற்றிட்டு தான் போறானுங்க அவனுங்கெல்லாம் நண்பனுங்க.
வேற
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
மழை வருது, தனியா போறீங்க.
எங்க டேய் நீ ஓவரா நடிக்காதடா, இறங்குன்னு சொன்னது யாருடா?
ஏய் 1,50,000 உன் கையில இருக்கு, அதனாலதான் பாக்குறேன் நானு.
ஆ ஓ, அப்ப என்னோட 20,000 ரூபா போன். நான் மொத்தம் என்ன யாருமே மனுஷனவே மதிக்கிறது இல்லைங்க.
கலக்கு புடிச்சிட்டு இருக்கான் பாரு.
என்னை யாருமே மனுஷனவே மதிக்கிறது இல்ல. முக்கியமா இந்த மொட்டை இருக்கான் பாருங்க, இவன் பண்றதுதான் எல்லாமே.
அவன் வந்து அவனை காட்டி பேசல, அவன் பாட்டுக்கு பேசுறான்.
சரி, மழை வருதே, செத்து போயிட்டீங்கன்னா எங்கேயாவது போய், அதனாலதான்.
மறுபடியும் குதிக்கிறான்.
இப்ப இறங்கி நில்றா.
இப்ப
இப்ப இறங்குடா பார்க்கலாம். இப்ப நீ ஒரு ஆம்பளையா இருந்தா இறங்கிட்டா.
எல்லாரும் போட்டு தள்ளத்துலயே முடியுமா இருக்கானுங்க. வாழ்றதுக்கே வழி சொல்ல மாட்டேங்கிறானுங்க. என்னங்க சக்தி? ஆசீர்வாதம் வந்து கோதுமை மாவு.
சபிசக்தி சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கும்.
ஆமா, அணில் வந்து மைதா மாவு. சொல்லு.
அணில் வந்து என்னடா?
ரவை.
சேமியா.
அணில்ல எல்லாமே வருது.
எனக்கு தெரிஞ்ச சேமியா.
ஆமா, இப்ப எதுக்கு அணில ப்ரோமோட் பண்ணிட்டு இருக்கோம், ஆசீர்வாதம் ப்ரோமோட் பண்ணிட்டு இருக்கோம்?
சொன்னது
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
பேஜெட் சார் கூட கார் விட்டு இறக்கிட்டானுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
போ, செத்து போ, நான் தடுக்க முடியுமா?
யாரும் உன்னை கண்டுக்கல.
அதுதான் தெரியுது, என்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு. ஆனா நம்ம இதுல வரவும் தப்புச்சண்டா, எங்க யாரும் வந்தா சிக்கிருப்போம்டா.
ஏன்
வைப்பர்ல இவ்வளவு வேகமா வண்டியில போவாத.
கார் மட்டும் போயிருமா?
கார் இவ்வளவு ஸ்பீடு போவாது, ஏதோ 40-50 போகுதுன்னு வைங்க, வைப்பர்ல இவ்வளவு ஸ்பீடு போவாது. கடைக்கார பாவண்டா அடிச்சு விட்டாண்டா தண்ணிய கடைக்கார.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அவ்வளோதான், நம்ம பர்ச்சேசிங்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் ஒரு 2 நாளில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் ஏதாவது குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள், அது நெக்ஸ்ட் டைம்லேருந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம்.
உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Jolly Pandrom.
அமுகு டுமுகு அமால் டுமால்.